பிரியமான இறை உறவுகளே, எல்லாம் நிறைவேறியது. யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 30வது இறை வார்த்தை. ஆண்டவர் பேசிய கடைசி 7 வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். 7 வார்த்தைகளுமே நமது வாழ்வியல் பாடங்களை கற்றுத் தருகிறது. தவ காலத்தில் இருக்கிறோம், புனித வாரத்தில் இருக்கிறோம். 6வது வார்த்தை எல்லாம் நிறைவேறியது என்கிறார். ஆண்டவருடைய சித்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். எனவே எல்லா வலிகளையும் தாங்கிக் கொண்டார், அனைத்தையும் முழுமையாக்கினார். அன்பர்களே, வாழ்க்கையில வலிகளை தாங்குங்க, வலிகளை தாங்கிக் கொண்டு வாழ்க்கையை முழுமையாக்குங்க. உங்கள் பிரச்சனைகளை தாங்குங்க, உங்கள் சுமைகளை தாங்குங்க. அதைதான் ஆண்டவர் பாடமாய் தருகிறார். எல்லாம் நிறைவேறியது. யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 30வது இறை வார்த்தை. அப்படின்னா நான் உனக்கு மீட்பை கொடுத்துட்டேன் என்ற வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் என்ற வார்த்தை, நான் உனக்கு சுகத்தை தந்து விட்டேன் என்ற வார்த்தை. நீ எதில் நோயிலிருந்து சுகம் வேண்டும் என்று கேட்கிறாயோ அதிலிருந்து நான் உனக்கு சுகத்தை தந்து விட்டேன் என்பதுதான் எல்லாம் நிறைவேறியது. நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ, எதுவெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நான் கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. அப்ப எப்ப ஃபாதர் எனக்கு வாழ்க்கையில மாறல, ஆனா அவர் எப்படி கொடுத்துட்டாருன்னு சொல்றீங்க என்ற கேள்வி எழலாம். எப்படி என்றால் பிரியமானவர்களே, ஒரு பொருள் கடையில இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் மார்க்கெட்ல வருது, ஒரு பொருள் இருக்கு. நீங்க அந்த மார்க்கெட் போகணும், அந்த கடைக்கு போனாதான் பொருள் கிடைக்கும். பொருள் இருக்கிறது, ஆனால் அந்த பொருள் என்னிடம் வர வேண்டும் என்றால் அது இருக்கிற இடத்துக்கு நான் செல்ல வேண்டும். எல்லா பொருட்களுமே அப்படிதான், வாழ்க்கையுமே அப்படிதான் அன்பர்களே, ஆசீர்வாதமும் அப்படிதான். அவர் கொடுத்து விட்டார். அது ஆலயத்தில் இருக்கு, அது திருப்பலியில இருக்கு, அது ஜெபமாலையில இருக்கு, உன் தனி ஜெபத்துல இருக்கு. நீ தான் அங்க போகணும். ஜெபமாலை எடுங்க, புனித வாரத்துல இருக்கிறோம், எல்லாம் நிறைவேறிது. அவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். ஜெபமாலை கையில இருந்துங்க. அப்பா நான் ஜெபமாலை ஒப்பு கொடுக்கிறேன், ஆண்டவரே தொடுங்க, கேளுங்க. நண்பர்களே, அபிஷேகத்தை பார்ப்பீங்க, வல்லமையை பார்ப்பீங்க. அவர் கொடுத்து விட்டார். எனவே நாம் பெற்றுக்கொள்வோம் பிரியமான இறை உறவுகளே. அடுத்தது கடைசி வார்த்தை, 7வது வார்த்தை, தந்தையே உன் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். இறை வார்த்தை லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 46வது இறை வார்த்தை. கரங்களிலே என் ஆவியை ஒப்படைக்கிறேன். தந்தையிடம் திரும்பி சொல்லுகிறார். இந்த வாழ்க்கை வந்து ஒரு பயணம் தாங்க, நிரந்தரம் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. இந்த வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறும். ஆண்டவருடைய வாழ்க்கை மாறுகிறது. தந்தையிடம் சொல்லுகிறார். அவர் அங்கிருந்து தான் வந்தார், மீண்டும் அங்கேயே செல்லுகிறார். நாம் கூட அன்பர்களே ஆண்டவரை நோக்கிய பயணத்தில் இருக்கிறோம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு பயணம். எனவே சென்றவரை நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்க வேண்டாம் அன்பர்களே, நாமும் ஒரு நாள் செல்லுவோம் என்பதுதான் செய்தி. எனவே அனைத்தும் அவரிடமிருந்தே வந்தது, தந்தையிடமிருந்தே பெற்றுக்கொண்டார். அவர் தந்தையிடமிருந்தே வந்தார், தந்தையிடமிருந்தே அனைத்தையும் பெற்றுக்கொண்டார். மீண்டும் தந்தையிடம் சொல்லுகிறார், வாழ்வியல் பாடத்தை தருகிறார். என்னன்னா, நீ ஒரு நாள் அவர்கிட்ட தான் வரப்போற, நீ ஒரு நாள் என்கிட்ட தான் வரப்போற. எனவே இன்றே உன்னை தயாரித்துக் கொள். இந்த உலகத்துல இது இல்ல அது இல்ல என்பதை கவலை எல்லாம் இருக்கும் தான். ஆனால் அதையெல்லாம் கடந்து நான் ஆண்டவரை நோக்கிய பயணத்தில் இருக்கிறேன், இதெல்லாம் பெருசு இல்ல நினைத்தால் அது தானா வரும். இது வேணும் வேணும்னா சிலது வராது. ஆனா நான் ஆண்டவரை நோக்கிய பயணத்தில் இருக்கிறேன், அப்பா கிட்ட நான் போறேன் என்கிற பொழுது அது தானாக வரும் பிரியமான இறை உறவுகளை. எனவே தந்தையே, உன் கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். இந்த மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பது வீண். திருப்பாடல் 118 8வது வார்த்தை, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பது வீண், ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். அவரிடம் தஞ்சம் புகுந்துருங்க. கடவுள் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பூலோக வாழ்வை முடித்துக் கொண்டு தந்தையிடம் சென்றார். தன் ஆவியை தன் தந்தையிடம் ஒப்பு கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, தினந்தோறும் ஒப்பு கொடுங்க. நீங்க என்னவெல்லாம் செய்ய போறீங்களோ ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுங்க. இது புனித வாரம், இது ஆசீர்வாதத்தின் வாரம். நேற்றைய தினத்துல குருத்தோலை ஏந்தி ஓசானா என்று பாடினோம். அந்த மீட்பை பெறும் பொழுது எங்க என்றால் மீட்பு பெறுகிற இடம்தான் உற்சவம். ஒப்பு கொடுங்க அன்பர்களே. அபிஷேகத்தை பார்ப்பீர்கள். இறைவார்த்தையோடு நிறைவு செய்கிற வெளிப்பாடு புத்தகம் 21வது அதிகாரம் 4வது வார்த்தை, அவருடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். நம்ம கண்ணீர்லாம் ஆண்டவர் துடைத்து விடுவாராம். திருவெளிப்பாடு புத்தகம் 21வது அதிகாரம் 4வது வார்த்தை, நாம் கண்ணீரை அவர் துடைக்கிறார். நீங்க அழுது கொண்டிருக்கிற, கவலையில் இருக்கிற, ஒரு சோகத்தில் இருக்கிற, நடக்குமா என்ற வாஞ்சையில் இருக்கிற அவை அனைத்தையும் ஆண்டவர் இன்றைக்கு என் மூலமாய், இந்த ஜெபத்தின் மூலமாய், ஆராதனை மூலமாய் சொல்லுகிறார், நான் துடைக்கிறேன். Praise the Lord, praise the Lord சொல்லுங்க, Praise the Lord. ஆமா, ஆம் அன்பர்களே, உன் கண்ணீரை அவர் துடைக்கிறார். அடுத்த வார்த்தை தொடர்ந்து வாசிக்கிறேன், இனிமேல் சாவு இராது. சாவு என்றது இங்க குறிப்பது மரணம் அல்ல. இனிமே அந்த சோகம் உனக்கு ஈராது. இனி உன்னை ஏமாற்ற மாட்டார்கள், இனி நீ தோற்று போக மாட்டாய். ஏன்னா இப்ப ஆண்டவர் கூட இருக்கிறார். அவனை என்ன வேணா செய்திருக்கலாம், அப்ப ஆண்டவர் இல்ல. இப்ப நீ ஜெபத்துல இருக்கிற, நீ ஆராதனையில இருக்கிற, காலை வேளையில 3 மணி ஆராதனை பார்த்து கொண்டு இருக்கிற, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிற, சாவு உன்னை நேராது. ஏன்னா வாழ்க்கை உன் கூட இருக்கு. வாழ்க்கை இருக்கிற இடத்துல சாவு இராது. ஆண்டவர் இருக்கிற இடத்துல பிரச்சனை இராது. அது பிரச்சனை வந்தாலும் அதை அவர் பார்த்துக் கொள்வார். எனவே இனி சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன. எவெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினானோ, யாரெல்லாம் உங்களுக்கு துன்பம் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, என்ன வாழ்வியல் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை திண்டாட வைக்கிறது, கடன் தொல்லை, வட்டி கட்ட முடியல, என்னவெல்லாம் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்றார், முன்பு நடந்தவை, இந்த இறைவார்த்தை நன்றா பாருங்க, இவை அனைத்தும் முன்பு இருந்தவை எல்லாம் மறைந்து விட்டன. நன்றி அப்பா. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றார், மறைந்து விட்டன. நம்புங்க, விசுவாசத்துல கேளுங்க, மறைந்து விட்டன. எனவே புனித வாரத்தில் இருக்கிறோம். இந்த திங்கட்கிழமையில 2 வார்த்தைகளை தியானித்திருக்கிறோம். ஒன்று, எல்லாம் நிறைவேறியது, யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 30வது இறை வார்த்தை. இரண்டாவது, அன்பர்களே, தந்தையே உன் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன், லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரம் 46வது வார்த்தை.
செபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா நன்றி, வல்லவரே நன்றி, வல்லவரே நன்றி. அப்பா ஆசீர்வாதம் தாங்கப்பா. ஆண்டவரே எல்லாம் நிறைவேறியது என்று சொன்னீரே, உன் கரங்களில் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இந்த 7 வார்த்தைகளை தியானிக்க வைத்தீரே அப்பா, நன்றி ஆண்டவரே. நாங்கள் அது போல வாழ எங்கள் வாழ்க்கையை உமக்கு முழுமையாய் அர்ப்பணிக்க, நீ எப்படி எல்லாத்தையும் முடித்தீரே அப்பா, நாங்களே எங்கள் வாழ்க்கையில எங்கள் கடமைகளை முடிக்க எங்களை ஆசீர்வதிங்க. புனித வாரத்தில் பிள்ளைகள் என்னவெல்லாம் ஜெபிக்கிறார்கள், எது வேலையெல்லாம் வேண்டும் என்று வாஞ்சையோடு கேட்கிறார்கள் அப்பா, நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே, நீங்க கிருபையில தாங்க ஆண்டவரே, வல்லமையை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அதிசயங்கள் நடக்கும். வல்லமையான இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வல்லமை பார்ப்பீர்கள். புனித வாரம் உங்களுடைய வாரம். கமெண்ட்ல என்னவெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள், என்னவெல்லாம் விண்ணப்பங்களை வைக்கிறார்கள், உங்க பாதத்தில் வைக்கிறேன், நீங்க தொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தையில் நிறைவு செய்கிறேன். முன்பு இருந்தவை எல்லாம் மறைந்து விட்டன. இனி துன்பம் இராது, கவலை இராது, அழுகை இராது, வாழ்க்கை இருக்கும். என்ன சந்தோஷமா இருங்க. இந்த புனித வாரத்தை தொடங்கி இருக்கிறோம். ஜெபத்தில் இருந்து கொண்டு இருங்க. ஆண்டவர் பாடுகளின் ரத்தத்தினால் மீட்கப்பட்ட வாரம் இந்த வாரம். அந்த ரத்தத்தினால் நாம் கழுவப்பட தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த நாளும் இனிய நாளே. விடியற்காலை 3 மணிக்கு ஜீசஸ் சேவ்ஸ் ஃபாதர் பிரேம் என்ற யூடியூப் சேனல் வழியாக இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you. Take care. Have a nice day.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில் இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.